என்னங்க சொல்றீங்க? நம்ம மதுரையில் முப்பத்தெட்டு லட்ச ரூபாயில் மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துல வீடு சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்கா? அப்போ நான் கண்டிப்பாக வாங்கலாமே. இந்த வீட்டை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில் நீங்கள் இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, அந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில் உங்கள் இடம் வீடு வாங்கி விற்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடு மதுரையில் பனங்காடின்ற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டே கால் சென்ட் இடத்துல அறுநூத்தி தொண்ணூறு சதுரடியில் இந்த வீடு ரெண்டு பெட்ரூமோட வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வெளியே வீட்டுக்குள்ள வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு லெஃப்ட்டில் first floor stair case provide பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோலேருந்து ரெண்டு படி ரீச் ஆனோடனே வீட்டுக்குள்ள போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குடு தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலுக்கு நல்லா அட்ராக்ட் அழகாக ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டரில் T V cabinet and Pooja cupboard provide பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்டில் அட்டாச் ரெஸ்ட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் அமைஞ்சிருக்கு. வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்டில் இன்னொரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு லாஃப்ட் வித் கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் நல்லா அட்ராக்ட் அழகாக ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமுக்கு இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்டில் மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த மாடுலர் கிச்சன் போகிறதுக்கு முன்னாடி அழகாக ஆர்ச் டிசைன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்க் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு லாஃப்ட் அமைச்சு கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓவரால் கேபினெட் போக வால் கேபினெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேருந்து வெளியே போனோன்னே ஓடிஎஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ஓடிஎஸ் ஏரியாவில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனல் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.